பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுவருன், சுவருன் அப்படின்னா படங்கள், பிக்சர்ஸ். லி அஅதாஇன் நுத்கி, நுத்துக்குண்டா மொழிதல், மொழியும் உறுப்புகளுக்கான பிக்சர்ஸ், படங்கள். அரபு எழுத்துக்களை உச்சரிக்கும் போது அந்த எழுத்துகள் எந்தெந்த உறுப்புகளிலிருந்து வெளியாகிறது, உறுப்புகள் வாயில் இருக்கக்கூடிய பகுதிகள், வாயின் பகுதிகள், சரிங்களா? அக்ஸாமுல் ஹல்க், பிரிவுகள். கிஸ்முக்கு பன்மை அக்ஸாம். அக்ஸாம்னா என்ன மீனிங்மா? பிரிவுகள். ஹல்க்னா என்ன மீனிங்? தொண்டையின், தொண்டையின் பிரிவுகள். இன்னைக்கு தான் பார்க்க போறோம் தொண்டையின் பிரிவுகள். ஒன்னாவது ஜத்ருல் லிசான். லிசான், லிசான் என்ன மீனிங்? நாக்கு, நாக்கின் வேர் பகுதி. இது நாக்கினுடைய வேர் பகுதி. இந்த இடத்திற்கு, இந்த பகுதிக்கு மின்தகத்து அதுனல் ஹல்க், தொண்டையின் ஆரம்ப பகுதி என்று சொல்லப்படும். தொண்டையினுடைய ஆரம்ப பகுதி. இந்த ஆரம்ப பகுதியிலிருந்து ரெண்டு எழுத்துக்கள் வெளிப்படுகிறது. ஒன்னாவது கைன், சொல்லுங்க. இரண்டாவது ஹா, ஹா சொல்லுங்க. வா, சரி. அடுத்து லிசானுல் மிஸ்மார், சொல்லுங்க. மிஸ்மார். இந்த பகுதிக்கு, இந்த உறுப்புக்கு பெயர் என்னமா? இந்த உறுப்புக்கு பெயர் என்ன? லிசானுல் மிஸ்மார். நாவினுடைய இந்த பகுதிக்கு ஜத்ருல் லிசான். நாவினுடைய இந்த பகுதிக்கு என்ன பெயர்? ஜத்ருல் லிசான். இந்த உறுப்புக்கு பெயர் என்ன? இந்த உறுப்புக்கு பெயர் என்ன? லிசானுல் மிஸ்மார். சொல்லுங்க, லிசானுல் மிஸ்மார். இங்கிலீஷ்ல இதுக்கு என்ன பெயர் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வாங்க, சரிங்களா? லிசானுல் மிஸ்மார், லிசானுல் மிஸ்மார். இந்த பகுதிக்கு பெயர் மின்தகத்து வசத்தில் ஹல்க், தொண்டையின் நடுப்பகுதி என்று சொல்லப்படும். தொண்டையின் நடுப்பகுதி. இந்த தொண்டையின் நடுப்பகுதியிலிருந்து இரண்டு எழுத்துக்கள் வெளிப்படுகிறது. ஒன்னாவது ஐன், சொல்லுங்க. ஐன். ஹா, ஹா. சரிங்களா?
அல் அவுதாரு சௌத்தியத்து, இந்த பகுதிக்கு பெயர், இந்த உறுப்புக்கு பெயர், இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த உறுப்பு, இந்த உறுப்புக்கு பெயர் அல் அவுதாரு சௌத்தியத்து, சப்தம், சப்தம் வெளிப்படக்கூடிய நான்கள் என்று சொல்லப்படும். இந்த இடத்துல தான் சப்தம் என்ன ஆகுது? சப்தம் வெளியாகுது. அல் அவுதாரு சௌத்தியத்து, இந்த பகுதிக்கு மின்தகத்து அக்ஸல் ஹல்க். மின்தகா அப்படின்னா என்ன மீனிங்? பகுதி. அக்ஸல் ஹல்க் தொண்டையின் கடைசி பகுதி. தொண்டையின் கடைசி பகுதியிலிருந்து எத்தனை எழுத்துக்கள் வெளியாகிறது? எத்தனை எழுத்துக்கள்? எத்தனை எழுத்துக்கள்? இரண்டு. சொல்லுங்க என்னென்ன? ஹ ஹம்சா, ஹ ஹம்சா. ஹாவும் ஹம்சாவும் இந்த இடத்துல இருந்து வெளியாகுது. சரிங்களா? இதான் அக்ஸாமுல் ஹல்க், தொண்டையின் பிரிவுகள். தொண்டையில மூன்று பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. முதலாவது மின்தகா அத்னல் ஹல்க், தொண்டையினுடைய ஆரம்ப பகுதி. மின்தகத்து வசத்துல் ஹல்க், தொண்டையின் நடுப்பகுதி. மின்தகத்து அக்ஸல் ஹல்க், தொண்டையின் கடைசி பகுதி. தொண்டையின் கடைசி பகுதி. இதில் இருக்கக்கூடிய உறுப்புகளை நாம் தெரிந்து கொண்டோம். இதுல என்னென்ன உறுப்புகள் இருக்குது. சரிங்களா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.